இங்கே தான் களை எடுக்கணும்.
சரி, டீ பிஸ்கெட்லாம் எங்க?
பெரிய பொண்ணு இன்னும் வேலையே செய்ய ஆரம்பிக்கல, அதுக்குள்ள நான் டீ பிஸ்கெட்லாம் கேட்குறீங்க.
இங்கே பாரு, நீ யார் வேணால் ஏமாற்றலாம், என்னை ஏமாற்ற முடியாது. வேலையை ஆரம்பத்துக்கு முன்னாடியே ஒரு டீயும் பிஸ்கெட்டும் சாப்பிட்ட பிறகு தான் ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் வந்து 11 மணிக்கா திரும்பவும் ஒரு டீ, புரியுதா? அதுக்கப்புறமா 1 மணிக்கா லஞ்ச் டைமு, 1 மணிலேருந்து 1:30 மணி வரைக்கும். அது முடிஞ்ச உடனே 3 மணிக்கா ஒரு டீ, அப்படி இல்லைன்னா மோர். புரிஞ்சுதா? அப்புறம் 5 மணிக்கெலாம் மூட்டையை கட்டின்னு நாங்கள் போயின்னே இருப்போம். சம்பளத்தை எண்ணி கையில் வைக்கணும், அவ்வளோதான்.
இது என்னடி இது கதையாக இருக்குது? எங்க இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க? இங்கே காப்பி டீலாம் கிடைக்காது. மத்தியானம் சாப்பிட்றீங்களா, அப்புறம் தண்ணி குடிக்கணும் நடுவில், அவ்வளோதான். காப்பி டீ பிஸ்கெட்லாம் இங்கே எதிர்பார்க்க முடியாது.
அப்போது எங்களால் வேலை செய்ய முடியாது, நாங்களும் போகிறோம்.
அக்கா பாருங்கக்கா எப்படி சொல்கிறேன். இவன் நம்பி தான் நான் இந்த வயலோட சொந்தக்காரங்க ஓனர் கிட்ட நான் வந்து சொல்லிட்டு வந்திருக்கேன், நாங்கள் வேலை முடிச்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு. இவ இந்த மாதிரி பேசுறாள், என்னன்னு கேட்க மாட்டேங்க நீங்கள். இதுல அவ சொல்கிறதும் சரிதான். ஒரு கம்பெனிக்கு போனால் இதெல்லாம் தருவாங்க அவ சொல்கிறதெல்லாம். நான் கூட 4 நாள் போயிட்டு வந்தேன். அங்கே கூட அப்படி தான் காப்பி தருவாங்க, பிஸ்கெட் தருவாங்க. கரெக்டாக அந்த டைம் வேலை முடிஞ்சிடும். அது நம்ம எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சால் சம்பளம் எக்ஸ்ட்ரா தருவாங்க. அந்த மாதிரியே தான் செஞ்சால் தான் கொடுத்தா தான் நாங்கள் வந்து இங்கே வேலை செய்வோம். இல்லை நீயே செஞ்சுக்கோங்க வேலையை. அப்படியாக்கா சொல்கிறீங்க? உனக்கு விஷயமே தெரியாதா? நானும் பெரிய பொண்ணு ஒரு கம்பெனிக்கு போனோம். அவ சொல்கிற மாதிரி தான் காஃபி பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க தெரியுமா? அப்புறம் நம்ம எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சால் அதுக்கும் சம்பளம் தருவாங்க. அதனால தான் எல்லாரும் வந்து கம்பெனி வேலைக்கு ஓடி போயிடுறாங்க. இந்த மாதிரி வேலைக்கெல்லாம் வர மாட்டேங்கிறாங்க. அதனால வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டாங்க, கிடைக்க மாட்டாங்க சொல்கிறாங்க. சரி சரி, என்ன பார்த்துனே இருக்க, டக்குன்னு ரெடி பண்ண எல்லாத்தையும். இவங்களை வச்சு என்ன பண்ண போகிறேன்னு தெரியல நான்.
ஏம்மா, இன்னும் நீங்கள் வேலை ஆரம்பிக்கலையா?
இதோ இப்போ உடனே ஆரம்பிச்சிருங்க ஐயா. இவங்க வந்து டீ வேணுமா பிஸ்கெட் வேணுமா அதை கேட்டுன்னு இருக்காங்க. கொஞ்சம் அதெல்லாம் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
வேலையை ஆரம்பிக்கல, அதுக்குள்ள டீ பிஸ்கெட்லாம் கேட்டிருக்கீங்களா? இதெல்லாம் என்னம்மா நியாயம் இதெல்லாம்?
அப்புறம் ஒன்று சொல்ல வந்துட்டேன். அந்த டீ குடிக்கும் போது தொட்டுக்கிறதுக்கு வந்து கூட ஒரு முறுக்கு, ஒரு காராச்சேவு அந்த மாதிரி இருந்தால் கூட நல்லாயிருக்கும்.
பெரிய பொண்ணு எனக்கு பட்டர் பிஸ்கெட் வேணும்.
வாங்கி தரேன், வாங்கி தரேன்.
ஏம்மா, நீங்கள் வேலை செய்யறதுக்கு வந்தீங்களா இல்லை சாப்பிட்றதுக்கு வந்தீங்களாம்மா இங்கே?
வேலை செய்கிறவங்களுக்கு நல்லா வயிற்று திருப்தியாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை வந்து நல்லா சூப்பராக நாங்கள் செஞ்சு தருவோம்.
உங்ககிட்ட பெரிய தலைவலியாக போச்சுமா. இருங்கம்மா, எங்கே டீ கடை இருக்குது, போய் பார்த்துட்டு வாங்கினுறேன்.
பரவாயில்ல பெரிய பொண்ணு, நமக்கு டீலாம் கிடைக்க போகுது.
நிறைய புல்லாம் முளைஞ்சிருக்குது.
மழை நல்லா பெஞ்சதுல அதான் நல்லா வளர்ந்துருக்குது. மஞ்சள் நல்லா வளர்ந்துருக்கு, புல்லுங்க கூட நல்லா வளர்ந்துருக்குது. பரவாயில்ல, புடுங்க கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்குது.
நல்லா பிடுங்க பிடுங்க.
இன்னைக்கு புல்லெல்லாம் பிடிங்கலாம், நாளைக்கு வந்து களை கொத்தி விடலாம்.
நான் சொல்கிற ரூல்ஸுக்குலாம் சரின்னா நல்லா வேலை செய்வேன்.
எல்லாம் வாங்கி தருவாங்க. ஆட்டோ சீக்கிரம் வேலை ஆகட்டும். கீதா பெரிய பொண்ணு ரெண்டு பேரும் அங்கே என்ன பண்ணுறீங்க? என்ன சீக்கிரம் இந்த பக்கம் வாங்க.
இருங்கக்கா, ஒரு ஒரு பிள்ளை பிடிங்கன்னு இருக்கேன்.
ஏண்டியா எப்படி முடிப்பேன் உன் வேலையா? சீக்கிரம் வாடி, மரமன் பிடிங்கி எடுத்து போட்டு வாடி. செடிக்கு வளைக்க கூடாது இல்லையா, அதை மெதுவாக பிடுங்குறேன். டீ வாங்க போனா ஓனர் வரப்போறாரு, காத்து பிடிச்சி வெளில தர போறாங்க ரெண்டு பேரும்.
இதோ இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
இங்கே பாருங்கம்மா, டீ வாங்கி வந்து வச்சிருக்கேன். ஊற்றி குடிங்க. நான் கொஞ்ச நேரத்தில் வந்துடுறேன்.
வேங்க வேங்க, நாங்கள் குடிக்கிறோம்.
பரவாயில்ல, நல்லா வேலையில் நல்லா கருத்தாக தான் இருக்கிறாங்க. நம்ம வந்தது கூட திரும்பி பார்க்கறதுக்கு முடியல அவங்களால. வேலை தான் முக்கியம்னு பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஆளுங்க தான் நமக்கு தேவை. ஏம்மா, டீ மட்டும் தான் கிடச்சிது, பிஸ்கெட் கிடைக்கல. 3 மணிக்கா வருவேன்ல, அப்போ வாங்கி வந்து கொடுக்குறேன். இப்போ டீ மட்டும் குடிங்க.
சரிங்க ஐயா.
டீ பரவாயில்ல, கொஞ்சம் சுமாராக தான் இருக்குது.
கொஞ்சம் இஞ்சி ஏலக்காய் தட்டி போட்டுருந்தா நல்லா இருந்திருக்கும். எந்த மொக்க கடையில் போய் வாங்கினாரு தெரியல. அடுத்த வாட்டி வரும்போது வேற கடையில் வேணா சொல்லணும். இன்னும் கொஞ்சம் டீ இருக்கு. தூக்கல வேணா ஊற்றி குடிங்க.
அதை நீயே குடி.
ரொம்ப திமிருதான். சரி சீக்கிரம் குடிச்சிட்டு வாங்க, வேலையை போய் ஆரம்பிக்கலாம்.
ஏய் சம்பானாத்து சரக்காத்து.
பெரிய பொண்ணு மஞ்சள் செடி கையோட வந்துடுச்சு, என்ன பண்றது? ஏண்டி ஏண்டி மண்ணை தோண்டி அங்கேயே புதைடியாத. முன்னாடி ஒன்று கையோட வந்துச்சு, அப்படிதான் பொச்சு வச்சேன், இதே பொச்சிருவேன். இவளுங்களை வேலைக்கு கூட்டினதுக்கு என்னை வச்சு செய்யறாளுங்களே.